அலங்காநல்லூர்னா ஜல்லிக்கட்டு, அத்திகானூர்னா எருதுக்கட்டு. அருமையாக இருக்குங்க எங்க.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கொணமந்தையில் ஒரு மஞ்சு விரட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. எருதுகட்டில் இருக்கிற மாதிரியே இல்லை, ஒரு மஞ்சு விரட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. மாடுங்க எந்த பக்கத்தில் வருதுன்னே தெரில. செம்ம வேற லெவல், வேற லெவல். அத்திகானூர் எருதுவிடும் திருவிழாவில் ஊரில் ஒரு வீட்டு முன்னாடி வரவேற்பு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. கோலத்துலேயே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஹாய் வணக்கம் மக்களே. காலையிலே எந்திரிச்சு டைம் 3:45 ஆக போகுது. நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் அத்திக்கானூர் காளைவிடும் திருவிழா தான். அத்திக்கானூர் காளைவிடும் திருவிழா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ க்ரௌடு இருக்கும். நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எப்படியோ அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு திருவிழாவாக இந்த அத்திக்கானூர் எருதுக்கட்டு இருக்கும். இப்போ 3:45 ஆயிடுச்சு. நமக்கு 131 கிலோமீட்டர் வீட்டிலேருந்து நம்ம போய் சேர்கிறதுக்கு எப்படியும் ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகும். 7 o'clock அங்கே போனால் ஓகேவாக இருக்கும். 8 மணிக்கெலாம் அந்த திருவிழா ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி அத்திக்கானூர் தெரு போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிற.
கிருஷ்ணகிரி தெனாவட்டு போன வருஷம் அத்திக்கானூர் ஸ்ட்ரீட்டில் 3வது ப்ரைஸ் அடித்த மாடு. அண்ணன் பாருங்க, நல்லா சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பேட்ச் படி லைனாக வர்றதுக்காக கொம்பு நட்டுக்கிட்டே இருக்காங்க. அண்ணன் சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம அத்திக்கானூர் தெருவுக்கு ரீச் ஆகிட்டோம். அத்திக்கானூர் தெருவோட கொணமந்தையில் தான் இருக்கோம். எல்லாம் ஃபுல்லாக வழி காட்டிகிட்டு இருக்காங்க. 8 மணிக்கு தெரு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்கும். பேட்ச் பேட்சாக தான் நடக்கும் காலையிடும் திருவிழா. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பேட்ச் தான் போடுவாங்க. அதே மாதிரி இந்த அத்திக்கானூர் தெருவிலுமே பேட்ச் தான் போட்டிருக்காங்க. பேட்ச் படி தான் மாடு விடுவாங்க. இன்றைக்கி நிறைய முன்னணி காளைகள் இருக்கும். ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,22,222 ரூபா. செம்ம பரபரப்பாக இருக்குது. காலையிலேயே தெருவு ஃபுல்லாக எல்லாம் வழி காட்டுறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே பரபரப்பு தான். காளைகள் பிடிச்சிட்டு வர்றதும் போகிறதும் அப்படியே ஃபுல்லாகவே தெருவு செம்மையாக இருக்குது. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் எருதுகட்டோட ஜாம்பவான், எருதுகட்டோட ஜாம்பவான் வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார்.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் மாராப்பட்ட பன்னீரா நடராக்கால எப்பவுமே அத்திக்கானூர் தெரு போடுவாங்க. இன்றைக்குமே அத்திக்கானூர் தெரு வந்திருக்காங்க. eruthukattu நாயகன், eruthukattu ஜாம்பவான், அந்த மாதிரி நிறைய சிறப்பு பேருங்களை பெற்றது தான் நம்ம ஒற்றைக்கொம்பன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொல்லம்பட்டி மாரி எக்ஸ்பிரஸ் வழிகாட்டி கூட்டின்னு போயிருக்காங்க. காளைகளுக்கு நெத்தியில் கட்டுற மாலை அண்ணன் ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
மாட்டு நெத்திக்கு.
நெத்திக்கு.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நம்பர் 10 ஒத்துக்கொம்பன் வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் போய் சாப்பாடு சாப்பிடுங்க. குழம்புங்க
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அசத்தும் அத்திக்கானூர் சிங்கார கிராமத்தில் எருதுவிடும் திருவிழா. பயங்கரமான ப்ரைஸு. ஃபஸ்ட்டு ப்ரைஸு 2,22,222 ரூபா. கடைசி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 51லேருந்து 60 ப்ரைஸ் வரைக்கும். 60 கிராம் வெள்ளி. பயங்கரமான ப்ரைஸ் வச்சுருக்காங்க. அத்திக்கானூர் எருதுவிடும் திருவிழாவில் ஊரில் ஒரு வீட்டு முன்னாடி வரவேற்பு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. கோலத்துலேயே நல்லா பண்ணியிருக்காங்க.
அத்திகானூர் கிராமத்தில் வருஷம் வருஷம் மோர் பானிக்கெல்லாம் கொடுப்போம். நல்லா சீர சிறப்பாக கொடுப்போம். எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கும். எல்லாம் எந்த ஒரு பிரச்சனை இல்லாத விடுவோம். eruthukattu திருவிழா அருமையாக சூப்பராக இருக்குங்க. அலங்காநல்லூர்னா ஜல்லிக்கட்டு, அத்திகானூர்னா eruthukattu அருமையாக இருக்குங்க. எங்கே எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா நடக்குங்க அத்திகானூரில். ரொம்ப அத்திகானூர் எருதுக்கட்டு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. 111 ரூபாய் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த ஊரில் அத்திகானூரில் 111 ரூபாய் ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இன்றைக்கி வந்து 2,22,222 ரூபாய். நல்லா சீர சிறப்பாக அடுத்த வருஷம் தான் நல்லா ப்ரைஸ் கொடுக்கும். எல்லோரும் வந்து கலந்துக்குவாங்க. ஓகே.
எருதுக்கட்டுக்காக எருது எடுத்துகிட்டு வந்திருக்கவங்களுக்கு ஊர்லேருந்து இவங்க வீட்டு சார்பாக பூஜைலாம் பண்ணி வரவேற்பு கொடுக்குறாங்க. செம்ம வரவேற்பு பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
இன்னைக்கும் வந்து போட்டுட்டு இருக்காங்க இந்த ஃபேமிலி. மீண்டும் ஒரு முறை நன்றி.
Hi, super.
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கன்னடலிங்க. நாங்கள் இன்றைக்கி அத்திக்கானூர் எருதுக்கட்டுக்கு கட்டடிச்சிட்டு வந்திருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா சிறப்பாக நடக்கும்.
இப்போ சாப்பிடு, போய் சாப்பிடு, சாப்பிடு.
ரொம்ப பாதுகாப்பா இருந்து இந்த விழாவினை கண்டுகளிக்கணுன்றதா எங்க ஆசை. அதுக்காக தான் இந்த eruthukattu மிக பிரம்மாண்ட முறையில் நாங்கள் ஏற்பாடு செய்யறோம். உங்க உயிர் உங்கள் கையில் தான். ரொம்ப உஷாரா இருந்து இந்த எருதுகட்டை கவனிச்சு பார்த்து அழகான ரசிச்சு போங்க.
நம்ம எருதுகட்டுக்கு, அத்திகானூர் எருதுகட்டுக்கு பேச்சாளராக குட்டி லோகேஷும் கார்த்தி அண்ணன் தான் வந்திருக்காங்க.
பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை.
உள்ளூர் ஆஹா மண்ணின் மேன்மை. எங்கள் அத்தியானூர் கிராமத்திற்கு காலையை கொண்டு வந்துள்ள அனைத்து காலை உரிமையாளர்களை வருக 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 என அன்போடு பணிவன்போடு வரவேற்கிறோம் ஐயா.
சென்ற ஆண்டு இந்த வீதியில் முதல் பரிசு பெற்று சென்ற மாடு கொல்லம்பட்டு வெள்ளாதி வில்லன் வழிகாட்டுறாங்க.
Right
right number 14 Talavapalli king cobra group மாமன்னன் வார வலது பக்கம் ஃபுல்லா ரைட் போறாரு மாமன்னன் தலவாப்பள்ளி. நம்பர் 46 சுந்தரமல்லி வாழை குமேரி. ஆஹா right right
left left sir, left sir, left sir,
left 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 சரண்பா left புள்ள லெப்ட் போது தலைவர் மிட்டூர் ரெட்டியார் மருதநாயகம் மருதநாயகம் ரைட் ரைட் ரைட்.
அண்ணா சங்க பொறுப்பாளர் ரெண்டு பேர் ஸ்டேஜ் கிட்ட வரணும்ண்ணா, ஸ்டேஜ் கிட்ட வரணும். மாடு திருவா, மாடு மாடு திருவா. Right side sir,
Right right right.
மாடு மாடு திருவா.
10.15 10.15 அடி டைம், 10.15 அடி டைம். லெப்ட். ஆஹா பெரிய மோட்டோ.
நல்லா காங்கேயம் ஸ்டைலில் இருக்க மாடு. நேற்று தெருவில் 26வது ப்ரைஸ் அடிச்சு தான். இன்றைக்கி 4th பேட்சில் இருக்காங்களே. நேற்று ஏ கஸ்பா தெருவில் 26வது ப்ரைஸ் அடிச்சிருக்கு. இன்றைக்கி அத்திகானூர் தெருவுக்கு பார்த்தீங்கன்னா 4th பேட்சில் இருக்காங்க.
Kullampatti Mari express second பேட்சுண்ணா. Kullampatti Mari express second batch உள்ள போகிறாங்க.
உன் பொன்னான கைகளை உன் காலை மீது தைரியமா போடு, திறமை இருந்தா போடுன்னு சொல்ற மாட்டுகிற தொட்டுப்பார் நண்பா. 94 காலை
94 ஆட்டியப்படும் காலை Scorpio Scorpio right side right side 96 காலை உள்ள ரைட் போகுது.
ஆண்டியப்பனூர் மாடு ஸ்கார்பியோ, செம்ம வியூவு. 12 செகண்ட் 49 பாயிண்ட். ஏய், ஆனால் எப்பவுமே குணம் வந்ததா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த குணமந்தமே வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலில் ஒரு இடம் செட் ஆயிடுச்சு நமக்கு. குணமந்தையில் ஒரு வண்டி மேலே தான் நின்றுட்டு இருக்கோம். பயங்கரமாக இருக்குது. மாடுங்க எல்லாமே உள்ளே வர்றதுல எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மஞ்சு விரட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே வந்துருச்சு வந்துருச்சு, செம்மையாக வருது பா. ஏய், நேராக மாங்காய் தோப்புக்கு போயிடுச்சுப்பா. ஆமாம், எல்லா மாடுமே இந்த பக்கம் தான் போகிறது. செம்மையாக இருக்குது. செம்ம, வேற லெவல் வேற லெவல். ஏய் பா, என்ன ஒரு வளர்ப்புப்பா, செம்ம. அப்படியே அசால்ட்டாக பிடிச்சிட்டாருப்பா.
பா சின்ன பொண்ணுப்பா. அத்திகானூர் தெருவோட கொணமந்தையில் இருக்கும். தெருவில் ஃபுல்லாக ஜனம் இருக்காங்க. இங்கே கொணமந்தையிலே பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. அவ்வளோ ஆடியன்ஸ் வந்திருக்காங்க இன்னைக்கு. பாருங்களேன், நிற்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு நின்றுட்டு இருக்காங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது கொணமந்தையில். போசு ப்ரோ, போசு ப்ரோ. வேற லெவல், வேற லெவல். சோழகிரி இடிமின்னல், சோழகிரி இடிமின்னல் வந்துருச்சுப்பா. நேராக கூட்டத்திலே வந்துருச்சுப்பா சோழகிரி இடிமின்னல். ஐயோ, அது போகிறதா ரோடு. டைம் 11:20 ஆகுது. ஒரு 2 பேட்ச் முடிஞ்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது கொணமந்தையில். ஒரு மஞ்சு விரட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. எருதுகட்டில் இருக்கிற மாதிரியே இல்லை, ஒரு மஞ்சு விரட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. மாடுங்க எந்த பக்கத்தில் வருதுன்னே தெரில. அப்படியே கூட்டத்தில் பொழந்து கட்டிக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்குங்க மாடுங்கள்லாம். ஒரு ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அத்திகானூர் கொணமந்தையில எல்லாம்.
பெல்லாரி ராஜா
11.91 பெல்லாரி ராஜா
11 செகண்ட் 91 பாயிண்ட் பெல்லாரி ராஜா.
நேரா போயிடுச்சு.
வா, நல்லா வேகமாக வர்ற மாதிரிலாம் நேராக போகுதுப்பா. ஏய், அதை போய் திரும்பிச்சுப்பா. ஏரி குத்தி தமிழ்நாடு போலீஸ்.
தமிழ்நாடு போலீஸ்ங்க 11.22ங்க.
ஏரி குத்தி தமிழ்நாடு police 11 second 22 point.
ஏறிக்குத்தி தமிழ்நாடு police
Andhra bypass 11 second 04 point. 11 second 04 point.
11 second 67 point. பா ஏய் பறக்குதுப்பா பறக்குதுப்பா. ஏய் 10 செகண்ட் 79 பாயிண்ட். 10 second 79 point. ரசிகர்கள் எல்லாம் இந்த பக்கம் மாடு வரலன்னு உட்காந்துட்டாங்க. ஒரு மாடு வந்தால் தான் ஒரு ஆரவாரமாக இருக்கும். பார்க்கலாம் இந்த மாடு வருதான்னு. ஐயோ, இந்த மாடுமே அப்படியே போயிடுச்சுப்பா. வந்துச்சு ப்ரோ, வந்துச்சு ப்ரோ. 13:83.
எந்த மாடுன்னு தெரில, நல்லா பறக்குதுன்னு சொல்கிறாங்க. கெட்டம்பட்டி காளை சரியாக 11 செகண்டு. கெட்டம்பட்டி காளை. கல்நாசம்பட்டி காளை. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார், வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார்.
செம்மையாக இருந்தது அத்திகானூர் தெருவோட குணமந்தையில் தான் நம்ம ரொம்ப நேரமாக நின்று வீடியோ எடுத்துருந்தோம். அத்திகானூர் வேறு லெவலில் இருந்தது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் எந்த தெருவோட வீடியோ போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த தெருவை வந்து நம்ம கண்டிப்பாக போயிட்டு ஷூட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.